வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் மூணாம் தேதியிலேருந்து ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு நான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. உதாரணத்துக்கு வந்து ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ தசாபுத்தி பலன்களை உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்த நடக்குதோ அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்க. கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி பத்தில் இருக்கார். ஸோ வாரத்தில் ஸ்டார்டிங் வந்து ரெண்டு நாள் தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள், அதுக்கப்புறம் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. வாரத்தின் கடைசி பகுதியில் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன செலவு இருந்தாலும் எல்லாமே சிறப்பு தான். மற்றபடி வந்து இரண்டாம் அதிபதி சூரியன் வந்து பதினொன்றில் இருக்கும் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. குடும்பத்திற்கு தேவையான பண வரவுகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வீடு வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயம், வண்டி வாகனங்களால் பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் உங்களது மூன்றாம் அதிபதி, ஸோ மூன்றாம் அதிபதியான புதன் புதனும் பார்த்திங்கன்னா பதினொன்றில் இருக்கும்போது உங்களது கம்யூனிகேஷன் சம்மந்தமான விஷயங்கள், உங்களது ஒப்பந்தங்கள் மூலியமாகவும் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நான்காம் அதிபதியும் பதினொன்றில் இருக்கும்போது ஒப்பந்தங்கள், வீடு வாங்கி விற்கிறது, ஒரு ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்க இவங்களுக்கெல்லாமே வந்து ஒரு பெருத்த பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் உங்களது ஐந்தாம் அதிபதி, ஸோ உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ செவ்வாய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது நிறைய தொழில் தொழில் ரீதியான விஷயங்களும் கவனமாக இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா இதே புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து இல்லை ஒரு ப்ரோ நோட்டு இந்த மாதிரி கையெழுத்து போடும்போது கொஞ்சம் உஷாராக பார்த்து கையெழுத்து போடுங்க. படித்து பார்த்து கையெழுத்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆறாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதியான குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றிலிருந்து பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, வேலையில் நல்ல முன்னேற்றங்கள், நல்ல அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான வாய்ப்பு, பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும் கணவன் மனைவியினோட சின்ன சின்ன கருத்து பேதங்கள் இருந்தாலும் பெருத்த பணங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதுவரை வந்து வராத பணங்கள் திடீர்னு வர்றது காரணம் என்னென்னா எட்டில் உள்ள சனி வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் அதிபதி குருவின் சாரத்தில் போகும்போது அது விபரீத ராஜ யோகமாக மாறி பெருத்த பணங்களையும் பெருத்த லாபங்களையும் தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒன்பதாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கணும் பெரும் பணம் பெரும் சம் ஒரு அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. தந்தை தந்தை சார்ந்த சொத்துக்கள் தந்தை சார்ந்த சொத்துக்கள் ஏதாவது லிட்டிகேஷனில் இருந்தால் இந்த டைமில் வந்து போய் பேசினீங்கன்னா ஓரளவுக்கு கிளியர் ஆகி உங்களுக்கு அந்த பணம் காசு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பத்தாம் அதிபதி வந்து பத்துலேயே ஆட்சி பலமோடு இருந்தாலும் கொஞ்சம் அந்த தொழில் ரீதியான விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி வந்து தொழில் ரீதியான விஷயங்களையும் ஒப்பந்தங்களையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலத்தோட ரொம்ப சிறப்பான பலன்கள், நல்ல ஒரு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் நல்லா இருக்குது. ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்குலாம் வந்து பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இதுக்கு மேல் பார்க்கறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் பதினொன்றில் இருக்கும் பெருத்த லாபங்களையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுப்பதற்கான ரியல் எஸ்டேட் மற்றும் இந்த கேப்ஸு, இந்த மாதிரி வண்டி வாகனம் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்குலாம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்போது சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாரத்தின் ஒரு இறுதி பகுதியில் மட்டும் சின்ன சின்ன செலவுகள் இருந்தாலும் அதுக்கப்புறம் வந்து வந்து எல்லாமே சிறப்பான பலன்களே கண்டிப்பாக வரும். வாரத்தின் இறுதி பகுதி மட்டும் கொஞ்சம் செலவுகள் இருக்குங்க. கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த தொழிலில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே ஏற்றம் தாங்க. கொஞ்சம் வந்து கராராக பேசுவீங்க. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கையெழுத்து போடுறது ரொம்ப ரொம்ப அவசியம். கடக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கிற ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது நல்ல வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்களை பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் ராகு வந்து புதனுடைய சாரத்தில் போகும், பெருத்த லாபங்கள் நல்ல ஒரு ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. தந்தை தந்தை சார்ந்த சொத்துக்கள் சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் லிட்டிகேஷன் ஏதாச்சுன்னா அது கிளியர் ஆகி நல்லா பெருத்த லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு சில பேருக்கு ஏற்படலாம். பிரயாணங்களிலும் வந்து நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதி பதினொன்றிலும் பெருத்த லாபங்கள் பெரிய முன்னேற்றங்கள் வருவதற்கான வெளிநாடு சென்று படிக்கணும், வெளிநாட்டில் இருக்கணும், வெளிநாட்டை வேலை பார்க்கணுங்கிறதுக்கெல்லாம் தான் அந்த வேலை கிடைச்சா அதனால் வந்து பெரும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான். கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள்னால் கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசாபுத்தி அந்த பெருத்த லாபங்கள் பெரிய ஒரு முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது வெளிநாட்டில் வந்து பெருத்த லாபங்களை கொடுக்கும். கடக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கும். இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக இது குருவுடைய சாரத்தில் போகும் விபரீத ராஜயோகமாக பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கும். புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து கேது தசாபுத்தி அந்த கேது வந்து சிறப்பான பலன்கள் நல்ல விஷயங்களை கொடுக்கும். வாரத்தின் முற்பகுதியில் திங்கள் செவ்வாயில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதாச்சும் ஒரு மண்டகடி ஏதாவது ஒரு டென்ஷன் வந்து போகிறதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். கடக லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி இருந்தாலும் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க அவங்க பெரும் பணம் வருவது, தாயாருடைய சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் வண்டி வாகனம் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி நம்ம பார்க்க போகிறது வந்து பஞ்சபட்சி சாஸ்திரம். ஸோ பஞ்சபட்சி சாஸ்திரம் எந்த அளவுக்கு வந்து ஒர்க் ஆகும் ஒர்க் ஆகாதுங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பஞ்சபட்சி வந்து ரொம்ப சிறப்பான ஒரு சயின்ஸு. இதுவரை வந்து என் வாழ்நாளில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே வந்து நான் இதை வந்து அப்ளை பண்ணிட்டு வரேன். எங்கேயுமே தோத்ததே கிடையாது, அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக சொல்ல போகும்போது பஞ்சபட்சி வந்து எந்த மாதிரியெல்லாம் ஒர்க் ஆகுதுன்னா, நான் வந்து ஒரு வீட்டுக்கு குடியேற போகும்போது பஞ்சபட்சி மூலியமாக ஒரு அரசு நல்ல ஒரு அதிகார பட்சியாக இருக்கும்போது நான் அந்த வீட்டுக்குள்ளே போனேன். என்னோடய வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுலேருந்து என் லைஃப் டேர்ன் ஆயிடுச்சு. ஸோ பெரிய லெவலில் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறுவதும் ரொம்ப சூப்பராகவும் இருந்ததுங்க. அதே மாதிரி பஞ்சபட்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் ஒரு வேலைக்கு போய் நான் ஜாயின் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் இருக்கும்போது வேறு ஒரு வேலைக்கு செல்லும்போது ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு. என்ன மாதிரி நிர்பந்தம்னா, அந்த படுபட்சி நாளில் வந்து நான் போய் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த கம்பெனியில் போய் நான் ஜாயின் பண்ணேன். அந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணி வச்சதே என் லைஃப் டைமில் வந்து அந்த படுபட்சிங்கிறது வந்து அது ரொம்ப மோசமான ஒரு நாள். அன்னைக்கு போய் அதை ஜாயின் பண்ணி வாழ்நாளில் வந்து அந்த மாதிரி கஷ்டத்தை, அந்த கம்பெனியில் இருந்த மாதிரி கஷ்டத்தை நான் அனுபவிச்சதே கிடையாது. அவ்வளோ டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் வந்து கொடுத்துச்சு அந்த கம்பெனி. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்துலேயும் வந்து பெரிய சரிவை கொடுத்துச்சுங்க. கிட்டத்தட்ட வந்து அந்த கம்பெனி விட்டு வெளில வரும்போது நிறைய சம் லேக்ஸ் வந்து நம்ம விட்டுட்டு வர மாதிரியான சூழ்நிலை உருவாக்கிடுச்சு. ஏன்னா வந்து அவ்வளோ காசு போயிடுச்சு. ஸோ என்னோடய பெரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்து. ஸோ இந்த படுபட்சி காலகட்டத்தில் வந்து நம்ம எதுவுமே செய்யக்கூடாதுங்கிறத வந்து உணர்த்துனதும் அதுதான். எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்களும் வந்து வந்து ஒரு பூஜை புனஸ்காரங்கள் செய்யும்போதோ இல்லை காலையில் வந்து ஒரு ஒரு புத்தாண்டு இது பண்ணும்போதோ அந்த ப பட்சியை வச்சு நீங்கள் பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த அந்த வைப் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ உங்களது வெற்றிகளை தீர்மானிக்கிறது வந்து உங்களது பஞ்சபட்சி. அதை எப்படி பார்க்கணுன்னா, உங்களது நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரத்துக்கான பட்சிகள் நிறையா இருக்குங்க. ஸோ அந்த பஞ்சபட்சிகள்ன்றது நிறைய புக்ஸ் விற்கிது வெளியில், வாங்கி படிங்க. இந்த கோட்டையூர் சுப்பிரமணியன் அவர்கிட்டலாம் புக்ஸ் நிறையா இருக்குது. ஸோ நல்லாயிருக்கும் அந்த புக்கும். ஸோ அந்த மாதிரி புக்ஸை வந்து நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு வந்து அடுத்த லெவலில் வந்து அதை வந்து இப்போ ப்ராக்டிஸ் பண்ணும்போது அதோடைய விஷயங்கள் என்னென்னு உங்களுக்கே புரியும். ஸோ கண்டிப்பாக அதை வந்து பயிற்சி பண்ணி பாருங்கள். வாழ்நாளில் இதை அப்ளை பண்ணும்போது இது கொடுக்குற மாதிரி சக்ஸஸ் வந்து வேறு எதுவும் கொடுக்குறதில்ல. ஸோ பஞ்சபட்சியை கடைபிடிங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.